விக்னேஷையும் தேவியும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மூர்த்தி வந்து விக்னேஷை அடித்த காரணத்தினால இப்போ நம்ம விக்னேஷோட அம்மா வந்து வேதவழி வந்து நான் என் பையனுக்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், உங்க பொண்ணு சவகாசமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தேவி நிறமாச ஒரு கற்பனையா இருக்காங்க கூட கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களும் ஒரு பெண் தானே, உணர முடியாது. ஆனா ரொம்ப வார்த்தைகளை விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விக்னேஷ் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கான். நம்ம தேவி நமக்காண்டி எல்லாரையும் விட்டுட்டு வந்தவா, நமக்காண்டி வந்தவா அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம அவனும் இரண்டாவது கல்யாணம் பண்றதுக்கான வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இனி நம்ம தேவிக்கு நல்லபடியா குழந்தை பிறந்தா அந்த குழந்தை பிறந்த காரணத்துல அந்த குழந்தை மூஞ்ச பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டியும் நம்ம விக்னேஷ் எல்லாரும் குடும்பம் ஒண்ணு சேர்ந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி நடந்தா நல்லா தான் இருக்கும். ஆனா என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா நம்ம கையில் வந்து தேவியும் விக்னேஷையும் சேர்த்து வைக்கிறதுக்காண்டி பயங்கரமா முயற்சி பண்ண போறாங்க, பயங்கரமா போராட போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.